கோடி கொட்டி கொடுத்தாலும் கொள்கை மாறாத வீரனடாய் அவன். எங்களது நெஞ்சங்களில் என்றும் இருக்கக்கூடிய தமிழனடாய் அவன். மானம் உள்ளவனடா அவன். மன்றுக்கு வர அஞ்சாதவனடாய் அவன். எதையும் எதிர்கொள்ள எப்பொழுதும் துணிந்தவனடா அவன். நீங்களெல்லாம் எப்படியா? செந்தூரா உனக்கு ஒரு செந்தமிழனின் அன்பு பதில். வா எழுதலாம். காதல் கடிதம் எழுதப் போகின்றாயா, காம கடிதம் எழுதப் போகின்றாயா, எந்த கடிதம் எழுதப் போகிறாய்? வா ஏறி அடிப்போம். கண்ணுக்கு மையடித்து காதல் கடிதம் எழுது வித்தகனே, நீ என்ன செத்தவனா, செதில் உடைந்தவனா? ஆற்றுக்குள் இறங்கி மீன்பிடிக்க அஞ்சும் அவலப்பட்டவனே, கோமாளியாக ஏன் இந்த கோபுரத்தில் ஏற முற்படுகின்றாய்? பாலியல் நோயாளி என பலமுறை பகட்டுக்காய் உரைக்கின்ற கோமாளி நீ என கொடிகட்டி பறக்கின்ற அத்தனை மக்கள் நெஞ்சங்கள் அப்படித்தான் பேசுகின்றன. செத்தவனாய் நீ கிடந்து செருக்கோடு என்ன இங்கு பேசுகின்றாய்? பெத்தவரை உடை மறந்து பெருச்சாளி ஆன பின்னர் கற்றவன் மேல் வந்து என்ன காரி அமுழ்கின்றாய்? செத்தவன் ஆன பின்னர் என்னடா செருக்கோடு வந்து இங்கு செந்தூரா பேசுகின்றாய்? ஒப்புக்கேனும் உனக்கு ஒப்பாரி வைத்து அழுதுவிட 4 பேர் உனக்கு தப்புக்கு கூட தவறாக வந்துவிட மாட்டார் என்பதை மறந்துவிட்டு என்னடா இங்கு கொக்கரிக்கின்றாய்? அர்ச்சுனா என்ற ஒத்தை மனிதனுக்கு பின்னால் இத்தனை கோடி மக்கள் ஏனடா ஊர்வலம் வருகிறார்? எண்ணி கொஞ்சம் பாராயா. சிந்தையுள்ளாய் நீ என்றால் உன் சிந்தையை துறக்கு. சிந்தை துலக்கி கொஞ்சம் சிகரம் ஏறிப்படி அடுக்கி வைத்த புத்தகங்களை அப்படியேனும் எடுத்து கொஞ்சம் அப்படி இப்படி புரட்டிப்பார். பக்கங்கள் எழுதாத பக்கங்களை எடுத்து நிரப்புவதை பார். வரலாறு ஒரு புதிய வழிகாட்டிய வாழ்த்தடத்தில் காட்டியிருப்பதை கேள். சிந்திக்க தெரியாத உனக்கு, சிதைவடைந்த உன் புத்திக்கு என்னடா இங்கு எப்படியடா பேசுகின்றாய்? தனிநபர் தாக்குதலையும் அவதூறுகளையும் அன்றாடம் பரப்புகின்ற கோமாளி என்றல்லவா உன்னை கொக்கரித்து பேசுகின்றார். அரசியல் தெரியாத ஆடுகளத்துக்கு என்னடா ஆட வந்தாய்? ஒத்தையாக நின்று மன்னாரிலே ஊர்வலம் செய்த போது பெத்தவர் கூட உன் பக்கத்தில் இல்லாத பொழுது உலகமே சிரித்தது உனக்கு வெட்கம் இல்லையா? வேட்டையாட வந்த வேடுவனாய் நீ இங்கு வேடர்களோடு கூட்டம் வைத்து குழுமி இங்கு கும்மி அடிப்பதை நிறுத்து. மக்கள் முன்னர் வர அஞ்சுகின்ற மாபாவி நீ என்றுதானே செத்தவனாய் உன்னை இந்த செருக்கோடு எங்கள் செந்தமிழ் பேசுகிறதை கொஞ்சமேனும் எடுத்து போடாயா? அர்ச்சுனா என்றால் உனக்கு அத்தனை பயமா? வயிற்றோட்டம் வாந்தி பேதி உனக்கு கூடவே வருகிறதா? பெண்களோடு ஆண்களும் அல்லவா உன்னை கிண்டல் அடித்தார்கள். நீ இன்னும் திருந்தவில்லையா? திருந்தாத புத்திக்கு என்னடா திருப்பம்? அறியாமை உள்ளவனே, அரண்மனையில் வந்தென்னடா அலறுகின்றாய்? மன்னாரிலே கணவன் மனைவியை கொன்று குவித்த கொடூரந்தானே நீ, கொலையாளிதானே நீ. மனைவியை இழந்து கண்ணீரில் துடி துடித்தவனை கட்டி அணைத்து மேடைக்கு அழைத்து அவனது மேனியை சடலமாக விட்டவர்கள்தானே நீங்கள். புத்தி இல்லாத மண்டைக்குள் புழுகு மட்டும் தெரிந்த உனக்கு சத்தியுண்டனடா சாக்கடைக்குள் வந்து விழுக்கின்றாய். கத்தி கத்தித்தான் பார்க்கிறாய். எங்கள் அர்ச்சனாவை கத்தி கொண்டு வெட்டலாம் என தப்பாக நினைக்காதே. நீ தவறானவனாக மாறிவிட்டாய் என்பதை இன்றேனும் புரிந்து கொள்ள ஏனடா மறக்கின்றாய்? வெட்டிக்கதை பேசுகின்ற விசாலம் நீதான். கோடிகளை கொட்டி அள்ளிவிட இன்றும் என்ன கொக்கரிப்போ? அன்போடு மக்கள் அனைத்த அத்தனை பணத்தையும் உன் பெட்டிக்குள் வைத்துவிடவே பெருச்சாளி துடிக்கின்றாய்.
தொந்தி வைத்த வயிற்றுடன் தெருவில் அலைகின்ற பலசாலி நீ என்ற பக்கங்கள் பேசுகின்றன. சமூக ஊடகத்தை சாட்டியா பேசுகின்றாய். எங்கே உனக்கு ஒரு சவால் விடுகிறேன், எழுந்து வா. உன் பேஸ்புக் நேரலையிலே எத்தனை பேர் வருகிறார்கள் என்பது பார்க்கலாம், எண்ணி வா. அர்ச்சுனா எங்கள் ஆழ நெஞ்சுக்குள் அகலமாய் குடிகொண்டவன். செத்த பிணங்களை விற்று பிழைக்கின்ற பேர்வழி கொண்டவனே, நீயா எங்கள் செந்தமிழ் தொடர்பாக பேச வந்தாய்? அர்ச்சுனா அரசியலுக்கு வரவழைத்தது நீதான். உங்களது அடக்குமுறைக்கும் அகங்காரத்துக்கும்
கோடி கொட்டி கொடுத்தாலும் கொள்கை மாறாத வீரனடாய் அவன். எங்களது நெஞ்சங்களில் என்றும் இருக்கக்கூடிய தமிழனடாய் அவன். மானமுள்ளவனடா அவன். மன்றுக்கு வர அஞ்சாதவனடாய் அவன். எதையும் எதிர்கொள்ள எப்பொழுதும் துணிந்தவனடா அவன். நீங்களெல்லாம் எப்படியா?
மக்கள் முன்வர மறந்து ஓடி ஒளிகின்ற உப்பாரிகள் தான் நீங்கள். கத்தி அழுகின்ற மக்களது கண்ணீருக்கு கரங்கொண்டு துடைக்க மறுக்கின்ற பெருச்சாளிகள் தான் நீங்கள். கோடிகளும் கோடிகளை கொள்ளையடித்து லஞ்சத்தில் ஊறி பிழைத்து செத்த பிணங்களை விற்று சொகுசாக வாழ்கின்ற பெருச்சாளிகள் தான் நீங்கள். நீங்களா மக்கள் நலன் பற்றி பேச வந்தீர்கள்? அரசியல் தெரியாத என்று யாருக்கடா வகுப்படுத்த? முடிந்தால் மீளவும் ஒரு சவால் விடுகிறேன். எதிரி Vanni mainthan லைஃப் டிக்டாக்கில் முடிந்தால் ஏறி பேசவா, அல்லது எனது வாட்ஸ்அப் நம்பருக்கு முடிந்தால் எடுத்து பேசவா? எத்தனை முறை உனக்கு நான் விடுத்திருக்கிறேன், ஏன் ஓடி ஒளிகின்றாய்? மக்களை எதிர்கொள்ள மன்றம் பெற அஞ்சுகின்ற பெருச்சாளிகள் நீங்களா இங்கு பேருக்கு வந்தீர்கள்? உன்னையெல்லாம் மனிதன் என்று எவனடா உலகத்தில் மதித்தா? மருத்துவனா நீ? இப்படித்தான் எங்களது மக்கள் உன்னை இழிந்து இழிந்து கொட்டுகின்றார். மருத்துவனுக்குரிய பக்குவமானி? பாலியல் நோயாளி, பாலியல் நோயாளி பலமுறை பலமுறை பக்கங்களை புரட்டுகின்ற மன நோயாளியா நீ என்றுதானே உலகம் கேட்கிறது. கொஞ்சமேனும் மந்திகை மருத்துவமனை அல்லது அங்கோடைக்கு சென்று அப்படி இப்படியாவது உன்னை காட்டிக்கொள்ளலாம் தானே. இப்படித்தான் எங்களது மக்கள் பேசுகின்றார். உன்னை நாங்கள் தாக்கவில்லை, அது எமக்களுக்கு வேலை இல்லை. ஆனால் கருத்தை கருத்தால் மோதவில்லை. அரசியலுக்கு வந்தால் நீயும் அரசியலுக்கு இறங்கிப்பார். முடிந்தால் நீங்க நேரடியாக அர்ச்சனா உள்ள மக்களை திரட்டி மன்றுக்கு வந்து அரசியல் வந்து கொடி கட்டி யார் வேண்டாம் என்று சொன்னார். ஏன் அதற்கு அஞ்சுகின்றாய்? வெல்ல போகிறான் என்கின்ற அச்சத்திலே, வெல்ல போகிறான் அர்ச்சனா என்ற பதட்டத்திலே பதறுகின்ற எலிகள் தான் நீங்கள். வலைகளை அறுத்து அதுக்குள் ஊடுருவி மக்களை அழிக்கின்ற வைத்திய பெருச்சாளிகள் தான் நீங்கள். சொல்கிறோம், மீண்டும் சொல்கிறோம், இத்துடன் உங்களது பணியை நிறுத்திவிடுங்கள். இல்லை மக்களை கொச்சையாக இச்சையாக பெண்களை பேச முனைந்தால் பெண்கள் உனக்கு எதிராக கிளர்ந்தெழுவார்கள். பெண்களை பாலியல் நோயாளிகளாக பலமுறை சித்தரித்தவன் தான் நீ. இது எதிர்வரும் நாட்களில் உனக்கு பெண்கள் எதிராக எழுந்து வந்து உன்னை அவர்கள் வருத்தத்தான் எடுப்பார். இப்பொழுது நீ மண் சட்டிக்குள் வறுபடுகின்ற கச்சானாக நீ வறுபட போகிறாய் என்பதை மீளவும் முறை முறை எண்ணிப்பார். கொஞ்ச காலம் ஓடி மறைந்த நீ இப்பொழுது மீளவும் வந்து விட்டாய். வா மன்றுக்கு உன்னை அன்போடு அழைத்து உன்னை ஆராதனை செய்ய அப்படித்தான் நாங்கள் காத்திருக்கிறோம். நீ ஒரு நல்லவன் என்றால், துணிந்தவன் என்றால் மீளவும் சொல்கிறேன், அர்ச்சுனா எங்களது டிக்டாக் லைவில் இப்பொழுதும் வந்து பேசுகின்றான். முடிந்தால் நீயும் வந்து எங்களுடன் பேசிப்பார். எங்களது கேள்விகளுக்கு உன்னிடம் பதில் இருக்கா? வா, மக்கள் முன்னால் பேசி பார்க்கலாம். ஏன் ஒளிந்தோடுகின்றாய்? நீதானே துணிந்தவனாச்சே, வா. இப்படிக்கு செந்தமிழன் வன்னிமைந்தனின் காதல் கடிதம் உனக்கு. முடிந்தால் எனக்கு ஒரு பதில் நீ அனுப்பு.